ஆய்வுகூடத்தில் ஒட்சிசன் வாயுவை எவ்வாறு இனங்காணலாம் என்று பார்ப்போம். இதற்கு K M N O four potassium பரமாங்கனேட்டை எடுத்து நாங்கள் ஒரு சோதனை குழாய் அல்லது கொதி குழாய்க்குள்ள இட போகிறோம். அது நீரில் படும்போது ஊதா நிறமாகியதை நீங்கள் கண்டீங்க. இப்போ அதை நாங்கள் வெப்பப்படுத்துகிறோம். வெப்பப்படுத்தும் போது அதில் ஒட்சிசன் வாயு பிரிகை தாக்கம் காரணமாக உருவாகும். அதற்குள்ளே நாங்கள் தணற்குச்சி ஒன்றை செலுத்தினால் அங்கு ஒட்சிசன் வாயு உருவாகுவதன் காரணமாக அந்த தணற்குச்சி பிரகாசமாக ஒளிர்வதை காணலாம். அதாவது அங்கு ஒட்சிசன் வாயு பிறப்பிக்கப்படுது. பொட்டாசியம் பரமங்கனேட் வெப்ப பிரிகை அடைந்து K two M N O four M N O two மற்றும் ஒட்சிசன் வாயு உருவாகுவதன் காரணமாக தணற்குச்சியை செலுத்தும் போது அது சுவாலையை தோற்றுவித்தவாறு எரியும் அல்லது பிரகாசமாக ஒளிரும். இந்த அவதானத்தின் மூலம் நாங்கள் ஆய்வுகூடத்தில் ஒட்சிசன் வாயுவை இனங்காணலாம். பொதுவாக ஆய்வுகூடத்தில் ஒட்சிசன் வாயு நீரின் கீழ்முக பெயர்ச்சி மூலமாக சேகரிக்கப்பட்டு அந்த சேகரிக்கப்பட்ட குழாயினுள் தணற்குச்சியை செலுத்தி தான் பரிசோதிக்கப்படும்.